Sri குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன். என்னுடைய உபாசனை தேவதை லோக வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள். இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம். இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவான் வக்ரம், வக்ரம்னா என்ன சார்? மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம், அதனால் நமக்கு என்னது நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு. என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும். வக்ரம் என்றால் என்ன? சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன. பூமியும் சேர்த்து, பூமியும் ஒரு கோள் தான். பூமியை சுற்றுவதைப் போல, சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் புளூட்டோ, நெப்டோன் எல்லாமே யார் சுற்றி வராங்க? சூரியனை சுற்றி வருகிறார்கள். எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும், வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க. சூரியனை நெருங்கி போகும்போது செயலிழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள். இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது. எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும். வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். காத்திருங்கள் நேயர்கள். யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமேயானால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி, ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம், தமிழுக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை. ஸோ ஜூன் பத்தொம்போதிலிருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை, ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை. ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சரி, இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, நம்ம பார்க்குறோம். சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கலை, வருமானம் நின்று போச்சு, வருமானம் ஏற்படவே இல்லை, அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும். ஒரு ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஜாபு நல்லா இருந்திருக்கலாம், ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருப்பாங்க. அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும். இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும்? திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள். அதே போல் திருமணம், வருமானம், பணம் வந்து எங்கேயா போயிட்டு லாக் ஆகிடுறது, போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும். அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது, உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கன்னி ராசிக்கு நான் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. எனதருமை கன்னி ராசி நேயர்களே, ஒரு அம்மா கேட்டாங்க, ஒரு அவங்க வந்து ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரியில் வச்சு அவங்களுக்கு ரெண்டு மூணு இடங்களில் ஒரு பிரான்ச்சஸ்லாம் வச்சு நடத்துகிறாங்க. ரெண்டு மூணு இடங்களில், கோவாவில், அதே போல் கொடைக்கானலில், ஊட்டியில், சுற்றுலா தலங்கள் பூரா அவங்க வந்து ரெசார்ட்ஸ் வச்சு பெரிய அளவில் ஒரு மல்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
சபி கன்னி ராசிக்கு நீங்கள் எப்படி இவ்வளோ கரெக்டாக சொன்னீங்க, நீங்கள் கன்னி ராசியா அப்படின்னு கூட அவங்க என்கிட்ட கேட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிரமங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தாண்டிட்டீங்க. இனிமேல் நல்ல நேரம் தான் உங்களுக்கு. இருந்தாலுமே கூட உங்களுடைய கஷ்டங்கள்லாம் என்னன்னு தெரியும். நீங்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க, என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, சி இதெல்லாம் நமக்கு வந்து நல்லாவே புரியுது. ஸோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய எனதருமை கன்னிராசி நேயர்களே, சனி பகவான் வக்ரம். ஏதோ சனி பகவான் ஆறில் மறைஞ்சிட்டாரு, ஆறில் மறைஞ்சிருக்கிறாரு, அதனால் நமக்கு வந்து சிறப்பு அப்படின்னு யாராவது கன்னிராசி நினச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. நல்லா நினச்சி பாருங்கள் கன்னிராசி நேயர்களே, இந்த ஜனவரிக்கு பிறகு தான் உங்களுக்கு மிக கடுமையான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் குடும்பம், நமக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் குடும்பம் முக்கியமான ஒரு நகரத்தில் இருக்கிறாங்க, முக்கியமான ஒரு நகரத்தில் இருக்கிறாருங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சில கோடி ரூபாய் ஒரு கடன், அடைக்க வேண்டிய கடன். அவங்கள்ட்ட எல்லாமே இருக்குது, வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஆனாலும் அந்த சமயத்துக்கு அந்த ஒரு பொருளை வந்து அடமானம் வச்சுருக்கிறாங்க, ஒரு கட்டிடத்தை. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட வராங்க, வாராகி இடத்திலே வருகிறார்கள். அப்புறம் அவங்களுக்கு ஒரு வாராகி பூஜை செய்து அந்த கஷ்டத்துலேருந்து அவங்களை நிவர்த்தி பண்ணுறோம். அப்போது நல்லா நினச்சி பாருங்கள் கன்னிராசினியர்களே, நம்ம எல்லாம் சிறப்பாக இருக்கும், ஆறில் போய் சனி மறைஞ்சிட்டாரு. இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, சனி ஆறில் மறைந்து விட்டார், அசுபகிரகம் மறைந்து விட்டது, இனிமேல் நமக்கு கவலை இல்லைன்னு யாராவது என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, எனக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு ஏதாவது துள்ளி குதிச்சிருந்தாங்கன்னா அது தவறு. இப்போ தான் நீங்கள் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக தொழில் செய்யணும் கன்னிராசி நேயர்களே. தொழில் அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப இன்வால்மெண்ட்டாக கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை உன்னிச்சு கவனிக்கணும். யார் என்ன பண்ணுறாங்க, கடையில் என்ன நடக்குது, போனோம் வந்தோன்னு இருக்கக்கூடாது. குறிப்பாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள், உங்களுக்கு கீழே பணி செய்யக்கூடியவர்கள், இவன் நம்மளுக்கு நம்ம பையன், இதை நம்ம பொண்ணு மாதிரி, இது ஒழுங்காக இருக்கும், இது கரெக்டாக நடந்துக்கும், கை சுத்தமாக இருக்கும், அந்த மாதிரி கற்பனையே வச்சுக்கக்கூடாது. கணக்கு வழக்குகள்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இப்போ எழுந்து வந்து நீங்கள் அந்த பொண்ணுக்கு தானம் தானம் தர்மம் பண்ணுங்க, பத்து பசங்களை படிக்க வைங்க, அதெல்லாம் வேறு. தொழிலில் கரெக்டாக இருக்கணும். அப்போ தொழில் அமைப்புகளிலே ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், பதவி போட்டிகள் இருந்திருக்கலாம், பதவி பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதே போல் நான் அரசியல் பற்றி சொன்னேன், அரசியல் குடும்பங்களை பற்றி சொன்னேன். கௌரவமான குடும்பங்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு நிறுவனங்களை, ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, அல்லது நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க, அது அரசாங்க உத்தி கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ரேங்கில் இருக்கீங்க, ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவன் ஏதேனும் மறைமுகமாக உங்களுக்கு எதிராக ஒரு திருட்டுத்தனம், ஏதேனும் ஒரு கலகத்தை உண்டு பண்ணிவிடுவான், பொய் சொல்லிடுவான், உங்களை பற்றின ரிப்போர்ட்ஸ், கலகத்தை உண்டு செய்வான். இதெல்லாம் கன்னிராசி நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நான் ஒன்றும் உங்களுக்கு புதுசாக சொல்ல போகிறதில்ல. இல்லை உங்களுக்கு வரக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட்ஸ், உங்கள் மேலே ரிமார்க்ஸ், ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகலாம். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரையில் இந்த மாதிரி எத்தனையோ அன்பர்கள், அரசு அதிகாரிகள், தொழில் செய்யக்கூடியவங்க, நல்லா கௌரவமான குடும்பத்தை சார்ந்தவங்க நம்ம இடத்துல வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த வாராகி இடத்துல வந்து அதுக்குரிய பரிகாரங்கள், யாகங்கள்லாம் செய்து அவங்களுக்கு அதை நம்ம சரியும் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மறைமுகமான எதிரிகள். நம்ம எது சொல்ல வந்தோன்னா சொல்ல வந்த சப்ஜெக்ட் அதுதான். நீங்கள் யாரை ரொம்ப நல்லவன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, இவன் நமக்கு தப்பே பண்ணமாட்டான்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, இவன் தான் நமக்கு சப்போர்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, இவன் நமக்கு வேணும்னு நீங்கள் யாரை உழுந்து உழுந்து காப்பாற்றுறீங்களோ, அவங்க தான் உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறி இருப்பாங்க. இதுதான் உங்கள் கடந்த கால வரலாறு. கொடுத்த காசு ஏமாந்துருக்கலாம், பணம் போய் ஒரு இடத்துல லாக்காக இருக்கலாம், மொத்த பணமும் போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். மொத்த பணமும் ஒரு இடத்துல போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. கொடுத்து ஏமாந்தவங்க எத்தனையோ பேர். அதில் நம்ம மேக்சிமம் ஒரு நாலஞ்சு பேருக்காவது அந்த பைசாவை நம்ம பூஜை மூலயமாக வாங்கி கொடுத்துருக்குறோம். வழி இருக்குது. பணமே கொடுத்தோம், ஒரு நாற்பது லட்ச ரூபா மாட்டிக்கிடுது சாமி, நாலு கோடி ரூபா மாட்டிக்கிடுச்சு, ஆறு கோடி ரூபா மாட்டிக்கிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கூட நம்ம வாராகியுடைய அனுகிரகத்தால் பூஜைகள் முறைகள்லாம் அவங்களுக்கு நம்ம அதை வாங்கி கொடுத்துருக்குறோம். அப்போது பண காசுகள் முடக்கம், தொழில் முடக்கம், குடும்ப முடக்கம், முடக்கம் ஆயிடுச்சா கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. இந்த சனி பகவானுடைய வக்ர காலங்கள் அதெல்லாம் நிவர்த்தியாகும், முடக்க நிவர்த்தியாகும். உங்களுக்கு எது முடக்கமாக இருக்குது? தொழிலா, உத்தியோகமா, வருமானமா, கடனா, பணமா, ஆரோக்கியம், எது உங்களுக்கு முடக்கமாக இருக்கோ அந்த முடக்கம் நிவர்த்தியாகும்.
அதே போல் தனியாக ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, small scale industries, share market, stock market, அதிலெல்லாம் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஷேர் மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ரீட்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அப்புறம் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவங்க, கனிம வளங்கள், மினரல்ஸ், தாது பொருட்கள், கல், மண், ஜல்லி, எம்சாண்டு, இன்னும் தாது பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ மினரல்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்ய செய்யக்கூடியவர்கள், குவாரிகள்லாம் எடுத்து செய்யக்கூடியவங்க, அப்புறம் டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்தக்கூடிய, பத்து லாரி ஓடுது, பத்து பஸ் ஓடுது, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கோல்டு, டெக்ஸ்டைல்ஸு, விவசாயிகள், ஹோல்சேல் பிஸ்னஸை செய்யக்கூடியவர்கள், அப்புறம் விவசாயமே மொத்தமாக பெரிய பெரிய இடங்களை எடுத்து லீஸுக்கு எடுத்து பண்ணக்கூடியவங்க, இல்லை பெரிய சொந்தமாக ஒரு ஆறு ஏக்கர் தோப்பு இருக்குது சாமி அப்படின்னு வச்சு செய்யக்கூடியவங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய, கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைகள், அல்லது இது தீவன பண்ணைகள், அது மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, லாரிகள்லாம் வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் டாக்டர்ஸ், நிறைய அந்த டாக்டர்ஸை பொறுத்தவரையிலும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக அவங்களுடைய கேஷ் ஹேண்ட்லிங் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நிறைய அந்த டிரான்சாக்ஷன்ஸ் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நேரில் வரும்போது உங்கள்கிட்ட நம்ம அதை ஏன்னா டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அது சார்ந்த தொழில்கள், அதே போல் teachers, professors, education sectors, school, colleges இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்னி ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் தொழில் அமைப்புகளுக்கு சிறப்பாக உள்ளது. உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், செய்வினை பிரச்சனைகளாக இருக்கலாம், மறைமுக பிரச்சனைகளாக இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான தோஷங்களாக இருக்கலாம். இதெல்லாம் நிறைய நம்ம கன்னி ராசிக்கு நடந்திருக்கும். ஏதோ அடுத்து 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 பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு சாமி, எதனால் இந்த பிரச்சனைலாம் நடக்குதுன்னே தெரியல, எதனால் இவ்வளோ இவ்வளோ சிரமங்கள் வருதுன்னே தெரியல, ஆனால் பிரச்சனைகள் நடக்குது, கஷ்டங்கள் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான சிரமங்கள் விலகும், மறைமுகமான கஷ்டங்கள் விலகும், மறைமுகமான பிரச்சனைகள் விலகும். எத்தனையோ கன்னிராசி என்பவர்கள் இந்த புதையல் நம்பி ஏமாந்து போயிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்டை நம்பி ஏமாந்து போயிருக்காங்க, அதிர்ஷ்டம், சீட்டு காசு, இதிலெல்லாம் ஏமாந்தவர்கள், பிடித்து ஏமாந்தவர்கள், தொழில் செஞ்சு ஏமாந்தவங்க. அப்போ அந்த மாதிரி பண கஷ்டத்தில் இருக்கிறது, கடன் சுமைகளில் இருப்பீர்களே ஆனால் அஞ்சாம் பாவத்தை நோக்கிய பயணம். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்பது கன்னி ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம், அற்புதமான யோகத்தை, அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் கன்னி ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள். ரொம்ப வயசாயிட்டும் கல்யாணம் ஆகலை, அறுபது வயசாகுது, நாற்பது வயசாகுது ஒரு பொண்ணுக்கு. பொண்ணுக்கு என்னங்க வயசு? நாற்பது வயசாகுது. ஒரு ஜென்ஸுக்கு அறுபது வயசாகுது. அவர் வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறாரு, இப்போ வந்து ஆசைப்படுறாரு. இந்த மாதிரிலாம் நிறைய மாறுபட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதுதான் சனி பகவான். சனி வயோதிக ஒரு வயசானவங்க, உடனே நம்ம அதை அப்படி யோசிக்கணும். அவர் வந்து சனி பகவானாக பார்க்கணும். அப்போ நாற்பது வயசாகி இன்னும் கல்யாணம் ஆகலை, அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் மெயினாக உத்தியோகம், இந்த மார்ச்சுக்கு பிறகு வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, எதுவாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். மனசுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், மனசுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்கலாம், ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கலாம், பயம் இருக்கலாம், வேலை போயிடுமன்ற பயம் இருக்கலாம், காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற பயம் இருக்கலாம். சி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கன்னிராசி நேயர்களே. ஸோ கன்னிராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிச்சயமாக உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் இருந்தால் என்ன ஒரு நல்லது நடக்குமோ அந்த மாதிரியான நன்மைகள் மட்டுமே நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகித அளவுக்கு கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பான முறையில் இந்த சனி வக்ரம் அமையப்போகுது. உங்களுடைய கேள்விகள் என்ன சாமி? நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்னீங்க, அரசியல் பற்றி சொன்னீங்க, சினிமா துறையை பற்றி சொன்னீங்க, மீடியா துறைகளை பற்றி சொன்னீங்க, பத்திரிகை நிறுவனங்கள் பற்றி சொன்னீங்க, எல்லாம் ஓகே. எனக்கு இது நடக்குமா? நான் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு செய்வினை கோளாறுல இருக்கேன், எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, இல்லை நான் ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கேன், இல்லை எனக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, இல்லைன்னா எனக்கு வந்து சொத்து சம்மந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இருக்குது, இல்லைன்னா எனக்கு வீண்பள்ளி அவமானங்கள் ஒரு கேஸ் இருக்குது, இல்லைன்னா எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய ஒரு என்கொயரி இருக்குது, இல்லை எனக்கு சஸ்பெண்ட் ஆகிட்டேன் நான் திருப்பி போய் ஜாயின் பண்ணுவேன்னா, சி இந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகள். நான் ஒரு விஆர்எஸ் கொடுத்துருக்கேன், இதை கரெக்டாக நான் முடிச்சுட்டு வெளியில் வருவேனா, எனக்கு செட்டில்மெண்ட்டு ஒழுங்காக ஆகுமா, இல்லை செட்டில்மெண்ட்டை நிப்பாட்டி வச்சுருக்காங்க அது எனக்கு கிடைக்குமா, பணம் காசு கொடுத்துட்ட சாமி எனக்கு திரும்ப வருமா, வீடு கட்டுவேனா வாங்குவேனா, எக்கச்சக்கமான கேள்விகள். சனி பகவானுடைய வக்ரம் கன்னி ராசிக்கு சிறப்பான முறையில் எண்பது சதவிகிதம் நன்மை செய்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாய்.